நீங்கள் உங்கள் லைஃப்பில் எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துட்டு எதுவுமே இல்லை, இருந்தாலும் மயக்கம் வருது, ஒரு டயர்டாக இருக்குது, ஒரு அன்ஸ்டடினஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை செயல்படுத்தலாம். ஏன்னா உணவு முறையை தவிர இதில் வேறு ஒன்றுமே இல்லை. சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா 100% ரிசல்ட் வரும். டீ காஃபி கேட்டார். நான் ஆமாம் சார், ஒரு நாளைக்கு 2 சாப்பிடுவேன், கிளைண்ட் வீட்டுக்கு போனால் 1 சாப்பிடுவேன், வெளியில் ஆஃபீஸ் மீட்டிங் போனால் ஒரு 4-5 டீ இருக்கும் சார் அப்படின்னு. தயவு செய்து டீ காஃபி டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. டீ காஃபிக்கு பதிலாக இந்த இஞ்சி டீ சாப்பிட்றேன், சுக்கு டீ சாப்பிட்றேன், கொத்தமல்லி டீ சாப்பிட்றேன், செம்பருத்தி டீ சாப்பிட்றேன், லெமன் டீ சாப்பிட்றேன், க்ரீன் டீ சாப்பிட்றேன்ட்டு எதையுமே சாப்பிட வேணாம். ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஆசிட் டெவலப் ஆகிறதுக்கு அரிசி சாப்பாடு சாப்பிட்டேன். நைட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான அரிசி சாப்பாடு, இல்லை அரிசி சாப்பாடு ஊற்றி ரசம் சாப்பிட்டேன், இல்லை தேவைப்பட்டால் பழ வகைகள் எடுத்துக்கிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு 70 நாளில் பார்த்தீங்கன்னா தலை சுத்தல், அந்த மயக்கம், அந்த அன்ஸ்டடினஸ் எனக்கு நின்றுடுச்சு. சார் எனக்கு இப்போ வந்து ஒரு 10 நாளாக எனக்கு வந்து அந்த மயக்கம் இதெல்லாம் எதுவுமே இல்லை, இப்போ வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல உடனே அப்போ தான் அவர் சொல்கிறாரு. அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாங்க. அதாவது என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் இந்த வீடியோவை செயல்படுத்துகிறேங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது என்னோடய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் காலையில் நம்ம எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே ஒரு தலை சுத்தல் மாதிரி இருக்குங்க. தலை சுத்தல்னால் எப்படின்னா ஒரு அன்ஸ்டடினஸ், அதாவது ஸ்டெடியாக நிற்க முடியாது, ஆனால் கீழே விழுக மாட்டேன். ஒரு தலை சுத்தல் லைட்டாக இருக்கும், ஆனால் என்னோடய வேலை எல்லாமே செய்யலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டினியூஸாக ஒரு மாதம் 2 மாதம் இருந்தது. சரி என்னன்னு தெரியல. அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவேன், ஒரு 1/2 an hour rest எடுத்துக்குவேன், இல்லை ஒரு 1 hour எந்த ஒர்க்கும் டென்ஷன் இல்லாமல் அமைதியாக உட்காந்துட்டு இருந்தேன். சரி என்னன்னு தெரியலையே அப்படிங்கும்பொழுது இது எப்போ எப்போ வர ஆரம்பிச்சதுன்னா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது கூட பார்த்தீங்கன்னா சைட்லேயே பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த மாதிரி வரும். உடனே ஒரு 1/2 an hour rest எடுப்பேன், அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடும். எனக்கு என்ன பயம்னாங்க, கார் நம்ம ஓட்டுறோம், டூ வீலர் ஓட்டுறோம், ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி டாக்டரை கன்சல்ட் பண்ணேன். இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஷேர் பண்ணுறேங்க. அந்த டாக்டர் என்ன பண்ணார், சரி எல்லா டெஸ்ட் எடுத்துடலாம் அப்படின்னாங்க. சரி ஓகே, ஏன்னா என்னோடய ரிலேட்டிவ்ஸ்லும் நிறைய டாக்டர்ஸ் இருக்கிறதுனால எல்லா சஜஷன் கொடுத்துட்டாங்க. Sugar test, BP test, ECG, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கேனு, அப்புறம் ஹார்ட்டுக்கு ஏதோ ஒரு டெஸ்ட் எடுத்தாங்க, ஏதாவது ஹார்ட் பீட் பார்க்கணும்னு சொல்லி அதை எடுத்தாங்க. அப்புறம் பிரெயின் டெஸ்ட்டு, இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டுமே எடுத்துட்டாங்க. எல்லா டெஸ்ட்டும் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுகரு கரெக்டாக இருக்குது, லோ பிபியும் கிடையாது, ஹை பிபியும் கிடையாது, டைஜஷன் இஷ்யூ எதுவும் இல்லைன்ட்டாங்க, ஸ்கேன் டெஸ்ட்டும் எடுத்துட்டாங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வந்துருச்சுங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன சார் எனக்கு டெய்லி காலையிலனா மயக்கம் வருது, ஒர்க் ஸ்பாட்லேயும் திடீர்னு எனக்கு ஒரு அன்ஸ்டடினஸ் வருது, எனக்கு பயமாக இருக்குங்கிறதுனால தான் சார் நான் டெஸ்ட் பண்ணேன் அப்படின்னோடனே ஒரு மாத்திரையெல்லாம் எழுதி கொடுத்தாங்க. சரி நான் அந்த மாத்திரையெல்லாம் ஒரு 4 மாதத்துக்கு சாப்பிட்டேங்க. பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த மயக்கம் அதே ஸ்டேட்டஸ் அப்படியே இருந்தது. எனக்கு ஒரு சந்தேகம், என்னடா இந்த மாதிரி இருக்கே, நம்ம கார் அடிக்கடி டிரைவ் பண்ணி போகிறோம், இது ஒரு இஷ்யூ ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எங்கள் ஊரில் ஒரு இயற்கை வைத்தியர் அப்படின்னு சொல்லலாம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு வயசான பர்சன், அவர் ஒரு வைத்தியம் பண்ணுவார், நாடி பார்த்து நமக்கு சொல்லுவார். சரி அவர்கிட்ட போய் நம்ம கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இயற்கை வைத்தியரை நான் காண்டாக்ட் பண்ணேன். வர சொல்லியிருந்தார். நேராக போனேங்க. எல்லா டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போனேன். ஐயா இந்த மாதிரிலாம் டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்தங்கய்யா, எடுத்து பார்த்தோன்னே எல்லாத்தையும் பார்த்தாரு. கரெக்டு, டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்ததெல்லாம் தப்பு இல்லை தம்பி, ஆனால் நல்ல விஷயந்தான். பார்த்தீங்கன்னா சுகர் பார்த்துட்டீங்க, பிபி பார்த்துட்டீங்க, இசிஜி பார்த்துட்டீங்க, ஹார்ட் பார்த்துட்டீங்க, ஸ்கேன் பண்ணிட்டீங்க, எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பரவாயில்ல, பண்ணது தப்பு இல்லை, ஓகே, நமக்கு ஒரு புரிதல் தன்மை வந்துருச்சு. இல்லைன்னா சுகரில் இருக்குமா பிபியில் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். 100% கரெக்ட் அப்படின்ட்டார். ஏன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னா, எந்த ஒரு வைத்தியத்துக்கு போனாலும் டெஸ்ட் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுங்கிறத பார்த்துட்டு அவர் அந்த இயற்கை வைத்திய முறைகள் சொல்லுவார். ஸோ இதை தப்பு இல்லை தம்பி, கரெக்டாக தான் இருக்குது, பரவாயில்ல, இதை நம்ம என்னங்கிறத நான் அனலைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நாடி பிடிச்சி பார்த்தாருங்க. ஒரு 5 மினிட்ஸில் சொன்னார், சார் உங்களுக்கு வந்து அந்த ஜீரண மண்டலத்தில் பித்த நிலை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. எனக்கு அது புரியல, ஏன்னா என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு புரியல. இதுதான் ரீசன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரி சார், இதுக்கு நான் என்ன செய்யலாம் அப்படின்னு, உணவு முறைகள் மட்டும் கரெக்ட் பண்ணால் போதும் தம்பி, ஒரு 6 மாதம் நீங்கள் செயல்படுத்திட்டு வாங்க, என்ன ரிசல்ட்டுங்கிறத சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு முன்னால் நான் அவர்கிட்ட ஒரு டவுட் கேட்டேன். சார் எனக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள், ஏன்னா ஜீரண மண்டலத்தில் பித்த நிலை அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க, எனக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்கள் என்ன. அவர் என்ன சொன்னார்னாங்க, இந்த ஜீரணமாகிற ப்ராசஸில் சில கேஸஸ் எல்லாம் டெவலப் ஆகும். பார்த்திங்கன்னா ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் டெவலப் ஆகும், அதேமாதிரி சம் கேஸ்ட்ரிக் ஜூஸும் அந்த டெவலப் ஆகும். அது வந்து அதிகமாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் சொன்னேன், ஐயா இத்தனை டெஸ்ட்டு பண்ணிச்சு, ஏன் இது வந்து நமக்கு மெடிக்கல் ரிப்போர்ட்டில் தெரியல அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் சொன்னார், எப்பா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய பேர் இந்த மாதிரி வந்திருக்காங்க, இன்றைக்கி வரைக்கும் மெடிக்கலில் இதுக்கு ஒரு ரிப்போர்ட்டு இல்லை ஒரு சொல்கிற அளவுக்கு எதுவும் ஸ்ட்ராட்டஜி கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அவரோட அனுபவத்தில் இந்த மாதிரி இருக்குது, அதனால் நீங்கள் நான் சொல்கிறத வழிமுறைப்படுத்துங்க, ரிசல்ட் என்னன்னு பார்க்கலான்னாரு. ஸோ அவர் சொல்கிறது எனக்கு கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. அதாவது என்ன சொல்கிறாருன்னாங்க, நம்ம ஜீரண ப்ராசஸில் அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டு அந்த கேஸ்ட்ரிக் ஜூஸ்லாம் டெவலப் ஆகும், அது அதிகமாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு ஒரு மயக்கம் வருது, ஒரு சாப்பிட்ட உடனே ஒரு மயக்கம், காலையில் எந்திரிச்சோன்னா அந்த அன்ஸ்டடினஸ் இந்த மாதிரி ஒரு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி சார், இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு 2 விஷயங்கள் தான் சொன்னாருங்க. ஏன்னா இது ஒன்லி உணவு வகைகள் தான், அதனால் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் உங்கள் லைஃப்பில் எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துட்டு எதுவுமே இல்லை, இருந்தாலும் மயக்கம் வருது, ஒரு டயர்டாக இருக்குது, ஒரு அன்ஸ்டடினஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை செயல்படுத்தலாம். ஏன்னா உணவு முறையை தவிர இதில் வேறு ஒன்றுமே இல்லை. சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா 100% ரிசல்ட் வரும். அது என்னன்னு பார்க்கலாங்க. ஒரு 3 விஷயங்கள் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னார். ஒரு 1 இயருக்கு நீங்கள் அந்த பக்கமே போகாதீங்கன்னாரு. அவர் சொன்ன ஃபஸ்ட்டு விஷயம் டீ, காஃபி கேட்டார். நான் ஆமாம் சார், ஒரு நாளைக்கு 2 சாப்பிடுவேன், கிளைண்ட் வீட்டுக்கு போனால் 1 சாப்பிடுவேன், வெளியில் ஆஃபீஸ் மீட்டிங் போனால் ஒரு 4-5 டீ இருக்கும் சார் அப்படின்னு.
அதெல்லாம் இல்லாமல் டீ டைமில் ஒரு டீ சாப்பிடுவோம் சார், இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு சொன்னோடனே தயவு செய்து டீ காஃபி டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. டீ காஃபிக்கு பதிலாக இந்த இஞ்சி டீ சாப்பிட்றேன், சுக்கு டீ சாப்பிட்றேன், கொத்தமல்லி டீ சாப்பிட்றேன், செம்பருத்தி டீ சாப்பிட்றேன், லெமன் டீ சாப்பிட்றேன், க்ரீன் டீ சாப்பிட்றேன்ட்டு எதையுமே சாப்பிட வேணாம். ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஆசிட் டெவலப் ஆகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு. 1 இயர்க்கு 365 டேஸ்க்கு ஃபஸ்ட்டு விஷயம் இதை எடுத்துடணுன்ட்டாருங்க. ரெண்டாவது விஷயம், புளிச்ச மாவுனால் செஞ்ச இட்லி தோசை சாப்பிடாதீங்க அப்படின்ட்டார். ஓகேங்களா? மூணாவது விஷயம், பேக்கரி பக்கமே போகாதீங்க அப்படின்ட்டார். பார்த்தீங்கன்னா cake, biscuit, cream biscuit, puffs, cutlet நிறையா இருக்குது. இப்படியே சொல்லிகிட்டே போகலாம். இது எதுவுமே ப்ரெட்டு, பன்னு, டோஸ்ட்டு எதுவுமே, பன் பட்டர் மசாலான்னு சொல்கிறோம், அது எதுவுமே நீங்கள் இந்த ப்ரெட்டு சம்மந்தமாக, பேக்கரி ஐட்டம் சம்மந்தமாக எதுவுமே நீங்கள் சாப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. உணவு முறை தானே சொல்கிறாரு, சரி ஒரு வருஷம் தானே சொல்கிறாரு, சரி நம்ம ஃபாலோ பண்ணலான்னு சொல்லிவிட்டு அவர் சொன்ன நாள்லேருந்து இந்த டீ காஃபி எந்த டீயும் கொடுக்குறதில்ல, புளித்த மாவுனால் செய்யப்பட்ட இட்லி தோசை அவாய்ட் பண்ணிட்டேன், பேக்கரி பக்கமே போகிறதில்ல. அதுக்கப்புறம் உணவு முறை நான் என்ன சார் செய்யணும் அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்ன ஃபஸ்ட்டு கண்டிஷன், டைமுக்கு சாப்பிட்ணும். ஏற்கனவே உங்களுக்கு இது ஆனதுக்கு காரணமே வந்து அன்டைமாக நீங்கள் சாப்பிட்றது தான் ரீசன். ஏன்னா ஒரு டைமுக்கு ஷெட்யூல் பிரகாரம் நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா 7:30 to 9 o'clock நீங்கள் சாப்பிட்டோன்னா, லஞ்சுனா ஒரு 12:30 to 1:30 சாப்பிட்டோன்னா, டின்னர்னா பிஃபோர் 6 o'clock இல்லைன்னா மேக்ஸிமம் ஒரு 6:30 to 7க்குள்ளே நீங்கள் சாப்பிட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. அடுத்தது ஹோட்டல் ஃபுட்டு பக்கம் போயிடாதீங்க, ஒரு 1 இயருக்கு போகாதீங்க அப்படின்னாரு. சரிங்கன்னு சொல்லிட்டேன். அதாவது முடியாத பட்சத்தில் சாப்பிடுங்க, இரவு ஹோட்டல் ஃபுட்டே வேண்டாம், 100% அவாய்ட் பண்ண பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சஜஷன் கொடுத்தாரு. சரி ஓகே அப்படின்னு நான் சொல்லிட்டேங்க. உணவு முறையில் என்ன மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னது, முடிஞ்சால் 3 வேளையும் அரிசி சாப்பாடு சாப்பிடுங்க, புழுங்கல் அரிசி சாப்பாடு சாப்பிடுங்கன்னாரு. என்ன சார் ரைஸ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்குது, கம்மி பண்ணணும்னு சொல்லுவாங்க, நீங்கள் 3 வேளை சாப்பிட சொல்கிறீங்களே சார், போர் அடிக்குமே சார் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, இல்லைப்பா அந்த கார்போஹைட்ரேட்ஸ் அந்த அரிசியில் அந்த ஜீரண மண்டலத்தில் இருக்கிற ஏற்படுற கேஸ் சொன்ன இல்லைங்க, அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் ப்ளஸ் அந்த கேஸ்ட்ரிக் ஜூஸுக்கு ஒரு அதிகப்படியாக இருக்கிறது கம்மி பண்ணுறதுக்கு இந்த அரிசி சாப்பாடு வந்து இந்த கார்போஹைட்ரேட்ஸ் ஹெல்ப் பண்ணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு 2 வேளையாவது அரிசி சாப்பாடு சாப்பிடுங்க. காலையில் மத்தியானம் சாப்பிடுங்க, இரவு கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. 3 வேளையும் சாப்பிட்டாலும் நல்லது தான். இன்கேஸ் உங்களால் முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்பப்போ அரிசி வடித்த கஞ்சியை வந்து எப்பப்போ டைம் அவைலபிளாக இருக்கோ நீங்கள் குடிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. அவர் சொல்கிறதுல ஏதாவது ஒரு வேலிட் ரீசன் இருக்கும், சரி எக்ஸிக்யூட் பண்ணி பார்த்துடலாம், ரிசல்ட் என்னன்னு பார்த்துடலான்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறத நான் அக்செப்ட் பண்ணிட்டேங்க. காய்கறிகள் எல்லா காய்கறிகளுமே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. பழங்கள் நைட் டைமில் ஃபுட்டை கம்மி பண்ணிக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு 6 மணி 7 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. ரொம்ப கம்மியான உணவு எடுத்துக்கோங்க, பழ வகைகள் ஏதாவதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்கேஸ் நைட்டில் ஏதாவது இட்லி தோசை சாப்பிட்ணுன்னா தயவு செய்து ஒரு 90 நாளைக்கு ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்கன்ட்டார். சரி, ஏதோ வேலிட் ரீசன் இருக்கும், ஏன்னா அந்த ஹெச்சிஎல்லையும் அந்த கேஸையும் ஏதோ இது கண்ட்ரோல் பண்ணும், அவர் சொல்கிறது ஜென்யூனாக இருந்ததுனால ஓகே அப்படின்னு சொல்லி நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேங்க. அவர் சொன்னது ஒரு 90 டேஸ் ஃபாலோ பண்ண சொன்னாருங்க. நான் என்ன பண்ணேன், காலையில் மத்தியானம் அரிசி சாப்பாடு சாப்பிட்டேன். நைட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான அரிசி சாப்பாடு, இல்லை அரிசி சாப்பாடு ஊற்றி ரசம் சாப்பிட்டேன், இல்லை தேவைப்பட்டால் பழ வகைகள் எடுத்துக்கிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு 70 நாளில் பார்த்தீங்கன்னா 70வது நாளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த தலை சுத்தல், அந்த மயக்கம், அந்த அன்ஸ்டடினஸ் எனக்கு நின்றுடுச்சு. எனக்கு உடனே சர்ப்ரைஸ். உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், நான் ஏன் நேராக வரணுங்கய்யா அப்படின்னு சொன்னேன். நேராக போயிட்டு அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு, சார் எனக்கு இப்போ வந்து ஒரு 10 நாளாக எனக்கு வந்து அந்த மயக்கம் இதெல்லாம் எதுவுமே இல்லை, இப்போ வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல உடனே அப்போ தான் அவர் சொல்கிறாரு, இப்போவும் அந்த 3 விஷயங்களை நீ செய்யக்கூடாது தம்பி அப்படின்னாரு. என்னென்னா, டீ காஃபி, எந்த டீ காஃபியும் அவாய்ட் பண்ணிவிடுங்க, புளித்த மாவில் இட்லி தோசை சாப்பிட வேணாம், பேக்கரி பக்கம் போகாதீங்க, அதை அப்படியே ஒரு 1 இயர்க்கு கண்டினியூ பண்ணுங்கள், உணவு முறையில் ஒரு மாற்றம் கொண்டு வந்துருங்கன்னு சொன்னார். என்ன சொன்னார்னா, காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு தானிய வகைகள் ஏதாவது நைட்டே ஊற போட்டு ஒரு 100 கிராம் 150 கிராம் சுண்டல் வகைகள் சாப்பிடுங்க. இன்னும் பசிக்குதுன்னா ஒரு சாலட் மாதிரி ஏதாவது ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள் சாலட் எடுத்துக்கோங்க. மத்தியானம் அரிசி சாப்பாடு சாப்பிடுங்க, ரசம் சாப்பிடுங்க, குழம்பு சாப்பிடுங்க, தவறில்லை. நைட்டில் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஸ்பூன் இல்லைன்னா சின்ன கப்பில் ரைஸு ப்ளஸ் பொரியலோ கூட்டோ எந்த காய்கறிகளாக இருந்தாலும் உங்கள் டேஸ்ட்டுக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இன்கேஸ் அதை அவாய்ட் பண்ணாலும் நல்லது, இல்லை நீங்கள் பழக்கம் பழகிருப்பீங்கிறதுனால கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் ரைஸு ப்ளஸ் பொரியல் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. மீறி பசிச்சுன்னா பழ வகைகள் சாப்பிடுங்க, புளிப்புத்தன்மை இல்லாத பழ வகைகளை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாருங்க. 6 மாதம் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னாரு. சிறப்பாக நான் செயல்படுத்தினேங்க இன்னைக்கு வரைக்கும். புரியுதுங்களா? நான் இப்போவும் ஏதாவது ரேராக பேக்கரி போனால் பப்ஸு சாப்பிட்றேன், ஹோட்டலுக்கு போனால் பிரியாணி சாப்பிட்றோம், இதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு சாப்பிட்ட மாதிரி அதிகமாக இல்லை, ரொம்ப ரேராக ஒரு அன்அவாய்டபுள் ரீசன் அப்படின்னு நான் மட்டும்தான் இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த உணவு வகைகளில் 100% எனக்கு இந்த மயக்கம், அந்த அன்ஸ்டடினஸ், அந்த ஒரு படபடப்பு எனக்கு வரல. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் அவர் சொல்கிறது 100% கரெக்டு. ஏன்னா அந்த வைத்தியர் சொன்னது உண்மை. புரியுதுங்களா? ஏன்னா அத்தனை மெடிக்கல் டெஸ்ட் எடுத்தேன், பிபி டெஸ்ட்டு, சுகர் டெஸ்ட்டு, எல்லா டெஸ்ட்டுமே எடுத்து பார்த்துட்டேன். இதில் வேறு சிடி ஸ்கேனை ஒரு 2-3 எடுத்தாங்க. அவர் வேணால் என்னோட பிரதர் டாக்டராக இருக்கார். அவர் என்ன சொல்லிட்டார், நீங்கள் ஹார்ட் டெஸ்ட்டும் எடுத்துக்கங்கன்னு சொன்னார். அதையும் எடுத்தோம், பிரெயின் டெஸ்ட்டு எல்லாமே எடுத்து பார்த்துட்டு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லியும் அந்த அன்ஸ்டடினஸ், அந்த ஒரு தலை சுற்றல் நிற்கல. ஆனால் இவர் சொல்கிறத ஃபாலோ பண்ண உடனே ஒரு 70 டேஸில் எனக்கு 100% ரிசல்ட் வந்ததுனால உங்களுக்கு யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லா டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்து எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது தலை சுற்றல் அன்ஸ்டடினஸ் இருக்குன்னா இந்த உணவு முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். 100% ரிசல்ட் வரும். இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், ஜஸ்ட் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் உடல் நலத்தை பற்றி நிறைவாக பார்க்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.